கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் 3 நாட்கள் தியானம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடலின் நடுவே வானளாவ உயர்ந்த 133 அடி உயர திருவள்ளுவர் சிலையின் பாதத்தில் மாலை அணிவித்து வணங்கினார். அதனைத் தொடர்ந்து அங்கு அவர் தன் கைப்பட திருவள்ளுவரின் பெருமையை பற்றி எழுதியுள்ளார். மாபெரும் துறவி திருவள்ளுவரின் காலடியில் நிற்பது சிறந்த அனுபவம். இலக்கியம் மற்றும் தத்துவவியலின் உச்சமாக இருப்பவர் திருவள்ளுவர். வாழ்வியல், சமூகம், கடமை, தர்மம் ஆகியவற்றை குறித்து திருக்குறளில் கூறப்பட்டுள்ள ஆழமான கருத்துக்கள் உலகமெங்கும் மக்களின் இதயங்களை வென்றுள்ளது. சர்வதேச அளவிலான கூட்டங்களிலும் தேசிய அளவிலான கூட்டங்களிலும் திருக்குறளில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை மேற்கோள் காட்டி பேசும் பாக்கியம் எனக்கு கிடைத்துள்ளது. மேலும் திருக்குறளை பல மொழிகளிலும் மொழிபெயர்த்து வெளியிடும் பாக்கியமும் கிட்டியுள்ளது எனக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற நம் இலக்கை அடைய திருவள்ளுவரின் எழுத்து உத்வேகமளிக்கிறது. இன்று சர்வதேச பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதில் இந்தியா பெரும் பங்காற்ற வேண்டும் என்பதை நோக்கி உலகம் நம்மை திரும்பி பார்க்கிறது. இந்த தருணத்தில் உலகளாவிய சிந்தனைகளை உள்ளடக்கிய திருவள்ளுவரின் காலத்தை வென்ற போதனைகள் அமைதி, மேம்பாடு, வளமை ஆகியவற்றை அடைவதற்கான உலகளாவிய செயல்பாட்டுக்கு முக்கிய பங்காற்றும் என்று எழுதியுள்ளார். Thanks for watching. Like, share and subscribe the channel.